சேல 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 கட்டின குறு குறு குறுன்னு பாப்பா. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா?
உலக முதலீட்டாளர்களின் சந்திப்பு என்று கூறி மாநாடு நடத்திவிட்டு நடிகை ஆண்ட்ரியாவை அழைத்து ஊ சொல்றியா பாட்டு பாடி திமுகவினர் கச்சேரி நடத்தியுள்ளனர். கலைஞர் நூற்றாண்டு விழாவில் திரைத்துறையினரை வைத்து நடத்த வேண்டியதை நாட்டின் முன்னேற்றத்திற்காக முதலீடு செய்யும் முதலீட்டாளர்களின் மத்தியில் நடிகை ஆண்ட்ரியாவை வைத்து கூத்து நடத்துகிறார்களா என்றும், அறிவே இல்லாத திமுகவினர் தான் இதுபோன்ற செயல்களை செய்வார்கள், அறிவிருப்பவர்கள் முதலீடு சார்ந்த நிகழ்வினை கொண்டுதான் மாநாட்டினை நடத்தியிருப்பார்கள் என்றும் பொதுமக்கள் பலரும் கருத்து கூறி வருகின்றனர். சென்னை நந்தம்பாக்கம் மையத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளரின் மாநாடு இரண்டு நாட்களாக நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஐம்பது நாடுகளில் இருந்தும் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் முன்னணி தொழில் அதிபர்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இம்மாநாட்டில் பாடகி ஆண்ட்ரியாவை அழைத்து இசை கச்சேரியை நடத்தியுள்ளனர். இவர் புஷ்பா எனும் திரைப்படத்தில் வரும் ஊ சொல்றியா மாமா என்ற பாடலை பாடி நடனமாடியுள்ளார். திமுகவினர் முதலீட்டாளர்களை கவர்வதற்காக இதுபோன்று பெண்களை மேடையில் நடனமாட வைப்பதாக எதிர்த்தரப்பினர் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.